முன்னாடி இருந்து நின்னுங்க அப்படியே.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி தலைவர்கள், தொண்டர்கள், ஒட்டுமொத்த வாக்காளர் பெருங்குடி மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், வணிக பெருமக்கள் அனைவரும் எனக்காக ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு வாக்குகள் தாமரை சின்னத்தில் அளித்ததற்காக நன்றி சொல்லுகின்ற வண்ணம் உங்களுக்கெல்லாம் நன்றி நன்றி என்று சொல்வதற்காக நான் இங்கே வருகை வந்திருக்கின்றேன். பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த தேர்தல் காலகட்டத்தில் உங்களை எல்லாம் நான் சந்தித்த போது மகிழ்ச்சியோடு புன்முறுவலோடு எனக்காக வாக்களித்தவர்களுக்கு, வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு மீண்டும் நன்றி, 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 நன்றி.